வணக்கம். 2,51,161 ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் தலா 3000 வீதம் 75,34,83,000 வழங்கும் பணியினை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் உற்சாகத்துடன் கொண்டாடும் வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீல கரும்பு வழங்கவும், பொங்கல் பரிசாக ஒரு அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 3000 ரொக்கமாக வழங்கவும் தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனை அடுத்து அரியலூர் மாவட்டத்தில் உள்ள 2,51,761 அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு மற்றும் பொங்கல் தொகுப்பு வழங்கும் பணி இன்று தொடங்கியது. இதனை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இதன் கீழ் 2,51,161 ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா 3000 வீதம் 75,34,83,000 வழங்கப்பட உள்ளது. இதனுடன் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு செங்கரும்பு வழங்கப்பட்டு வருகிறது. ரேஷன் கடைகளில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு மற்றும் பொங்கல் தொகுப்பு பெற்றுக் கொள்வதற்கான தேதி மற்றும் நேரம் குறிக்கப்பட்ட டோக்கன்கள் வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.